பொம்பளை அணையிறாப்புல. ஆ
அவன் எங்க போனாலும் என்னை கூச்சாந்து விடுறான்.
அண்ணே, இப்படி திரும்பி பார்த்தா தெரியாது, இப்படி திரும்பி பாரு.
அவனை பார்த்தேன்னு வையி, அப்படியே போட்டுக்கிட்டு தூக்கி போட்டு.
ஆ அண்ணே, காலைல விழுந்துருவீங்களா? ஆசிரியர் வாங்குவீங்க.
நிஜமா உங்களை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஏய், யார சொன்ன? ஏய் ஏய் ஏய், யார சொன்ன?
ஓய் ஓய் ஓய், இல்ல இல்ல எஜமா எஜமா, உங்களை வந்து பெருமையா பெருமையா.
W W champion.
தூக்கி போட்டு. ஏய்
ஆ
ஏய், என்ன நீ வாயில கொடுக்க வர?
ஏய், என்ன இல்லையா?
ஐயோ ஐயோ ஐயோ, அட நான் பொம்பளை இல்லடா.
எஜமா எஜமா எஜமா, பொம்பளை இல்ல ஆம்பளை.
ஐயோ
எஜமா ஆம்பளை.
ஐயோ, அதான் கர்ண கலக்கு நசுக்க போகுது.
என்னடா ஆம்பளை சொல்லுங்க பொண்ணு வாங்க வாங்குறாப்புல. கப்ப கிழங்கா, கருணை கிழங்கா, அது சேனை கிழங்கு.
கர்ண கலக்கு அதான் புள்ள கைக்கிற மாட்டாங்க.
எங்கடா பெண்ணு?
ஏங்க ஆம்பளைவே இந்த வாங்க வாங்குறாரு.
வாடா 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 டேய்.
ஆனா மூடா
உனக்கு ஆம்பளைக்கு பொம்பளைக்கு வித்தியாசம் தெரியாது.
இல்லைங்க, உங்களை பார்த்தா அது பொம்பளை உள்ளமா இருக்க மாட்டேங்குது. நோங்குறாரு, உங்களை லவ் பண்றாரு.
டேய், யார சொன்ன? யார சொன்ன?
நிஜமா?
நிஜமா? அதுக்கு முன்னாடி என்ன சொன்ன?
ஐயோ ஐயோ, நிஜமே ஒரு
என்னடா சொன்ன? டேய், எங்க போயிருந்த?
உங்க பொம்பளை வீட்டுல இருக்குது.
என் பொம்பளை.
ஐயோ,
நோ, அது எங்க பொம்பளை?
டேய், சரி.
இந்த பெட்டாய்க்கு என்னது கேக்குறதுக்கு இப்படி போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தா?
அது என்ன வாடகை குண்டியா? என்னாச்சுன்னே?
நிஜமே
டேய், வாடா அடா வாடா வாடா டேய். அட சிசியா.
ஆ
டேய், எங்க பொம்பளைங்க?
ஓய், உங்க நேத்து வந்துச்சு, இன்னைக்கு வரல.
எஜமா எஜமா, பொம்பளை கிடக்குது. உங்களை பத்தி அவர் என்னென்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்ன?
அவன் அரக்கையில ஒரு அவன் அரக்கையில ஒரு கிறுக்கேன், அவனுக்கு எஜமா நான் தான் அப்படின்றாப்புல.
என்ன சொன்ன? ஏய்,
ஐயோ, அதான் அது முந்நூறு ரூபா கடை கட்டி அதனால கோர்த்து விட்டு போறியா?
யார சொன்ன?
எஜமா இவருதானா, நீங்க இல்லையா? அவனுக்கு சீடதான் நீங்க தான்.
வேற என்ன சொன்ன?
பொம்பளை கூட்டுறீங்களா அவனுக்கு?
உங்களுக்கு நான் இந்த வழி
என்ன சொன்ன?
அரக்கையில கூட்டவனா கிறுக்கு போல கூட்டு
நிஜமான
இந்தாங்க எஜமா, மாலை போட்டு சமாதானப்படுத்திருங்க. புது மாலை ஆயிரத்தி நூறு ரூபா.
நிஜமா அவங்க சொல்றதெல்லாம் நீ நம்பாதீங்க.
ஒரு ரூபா இல்ல.
சரி.
இவருங்க மேடையிலே எனது எஜமானாக
ஏய் ஓரமானா
எஜமானாக நடித்துக் கொண்டிருக்கும் இல்ல கடிச்சிட்டு நடிச்சு
அடித்து கொண்டு இருக்குமா? அடிச்சு கொண்டு இருக்கும்.
என்ன சொல்லு?
இல்ல யார் அவசரம் பண்ணிட்டு நான் போடணுமா வேணாமா?
டேய், இல்லையாவா?
இருங்க எஜமா.
இல்ல, ஒரு கோவத்துல பாடம்லாம் ஃப்ளோல வரும், அதெல்லாம் கோச்சுக்கு.
இப்ப எஜமானுக்கு வந்து பாட்டோட இதை போடணும்.
டேய், என்ன
எஜமா காலடி மண்ணெடுத்து
மண்ணு சொல்லுங்க சொல்லுங்க.
டேய், என்ன சொன்ன?
அதனால
பாடு.
இங்க திரும்பி பாடு.
என் ஜாமியாங்காலடி மண் எடுத்து நெத்தியில பொட்டு வச்சா ஒரு ரூபா சேர்த்து வைக்கணும்.
ஆ வச்சா ஒரு ரூபாயா? ஆ
சும்மா வெறும் பொட்டு வைக்கப்படாது.
அடே சிசியா,
ஓய்,
ஆ
எங்க பொம்பளைங்க
உங்க பொம்பளை நேற்று வந்துச்சு, இன்னைக்கு வரல.
பொம்பளை யாரா கெட்டது?
இல்ல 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 இது இந்த மாலையை போட்டுக்கோங்க.
யாரா கெட்டது?
எஜமா எஜமா
இப்ப எஜமானுக்கு வந்து எஜமானுக்கு இப்ப மாலை ஓட்டாச்சு.
இப்ப தாண்டா என் சிசிய புள்ள மாதிரி வேலை செய்யறேன். ஆ.
இப்ப என் மாமா வந்து எஜமானுக்கு வந்து இப்ப மந்திரம் சொல்ல போறேன்.
ஆ.
ஓம் சுக்லம் பரதரம் சசி வர்ணம்.
ஏய் சசினே
ஓம்
டேய்,
கூப்பிடாப்ல சசினே
பரதரம் சசி வர்ணம்.
இந்த வண்டாப்ல
ஓம் சுக்லம் பரதரம் சசி.
சசி வரணும். சசி
என்ன கூப்பிட்டது? நீ மிருதங்கம் தானே வாசிக்கிற, நான் மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏன் சசி வரணும்?
அடே சிசியா,
எஜமா
ஏய், யார சொன்ன?
அண்ணே
யார சொன்ன?
இப்ப தெரியுது நீங்க எதுக்கு அந்த